காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் பகுதி ஐம்பத்தி ஒன்பது பெற்ற குரு கிடைப்பாரா குருவை அனுபவியாகத்தான் உபனிஷத்தில் தத்துவ தரிசன என்று கீதையில் அப்படிப்பட்டவர் நிஜமாகவே பிரம்ம சாட்சா பெற்றவர் இந்த நாளில் கிடைப்பாரா என்று யோஜனை பண்ண வேண்டாம் நிஜமான முமுக்ஷுதாவோடு தவியாக தவித்தால் ஈஸ்வரன் நிச்சயம் அப்படி ஒருவரை காட்டிக் கொடுக்காமல் விடமாட்டான் சதா கால பிரம்மனிஷ்டரோ இல்லையோ இருக்கிறதற்குள் சிரேஷ்டரான ஒருவரை காட்டி அவருக்குள்ளே இவனுக்கு மகா வாக்கியம் தருகிற சமயத்தில் சாக்ஷாத் அந்த ஈஸ்வரனே ஆவிர்பாவமாகி உபதேசம் பண்ணிவிடுவான் அப்படித்தான் அப்படித்தான் அதிலே சந்தேகமே வேண்டாம் இந்த நாளிலும் அனுபவியான குரு கிடைப்பாரா என்று இவன் ஏங்கிக் கொண்டிருக்கிற மாதிரியே இந்த நாளிலும் நிஜமான முமுக்ஷு கிடைப்பானா என்று சுவாமியும் ஏங்கிக் கொண்டுதான் இருப்பார் ஆதலால் அப்படிப்பட்டவனை விட்டுவிட மாட்டார் வெளியிலே ஸ்தூல ரூபத்திலே ஒரு மனுஷ குருவுக்குள்ளேதான் என்று இல்லாமல் இவனுடைய அந்தர் ஆத்மாவிலேயே அவர் சூக்ஷ்ம குருவாக ஆவிர்வவித்தும் அனுகிரகிப்பது உண்டுதான் ஆனால் அதை நான் சொல்லப்போனால் இந்த அடங்கா இந்த அடக்கம் போதாத சுதந்திர யுகத்தில் ஒரு குரு என்றே ஒரு ஆள் வேண்டாம் ஈஸ்வரன் தானே நேராக அப்படி நமக்குள்ளேயே அனுகிரகம் பண்ணிவிடுவான் சங்கராச்சாரியாரே சொல்லிவிட்டார் என்று ஆரம்பித்து விடக்கூடும் வெளி குரு இல்லாமல் குருவாக அவனே வருவதென்பது அபூர்வத்திலும் அபூர்வம் ரொம்பவும் அபூர்வமான ஒரு முமுக்ஷுக்களுக்கே அப்படி வருவது அல்லது ரொம்பவும் அபூர்வமான பூர்வ சம்ஸ்காரம் இருக்கிறவனுக்கு அவன் முமுக்ஷுவாக இல்லாமல் சாமானிய நிலையில் இருந்தால் கூட ஈஸ்வரனே இழுத்து பிடித்து தடுத்து ஆட்கொள்வதும் உண்டு அதை ஜென்ரல் ரூலாக்குவது அடியோடு பிசகு சன்னியாசம் வாங்கி கொண்டு குருவிடமிருந்து உபதேசம் பெற்றுக்கொண்டு ஆகிவிட்டது அப்புறம் ஒரு சன்னியாசி என்ன பண்ண வேண்டும் என்றால் நான் என்ன பண்ணிக்கொண்டிருக்கிறேனோ அந்த மாதிரி பண்ணவே கூடாது இப்போது ஸ்ரீசரணர்கள் சிரித்து கொள்கிறார் நான் ஊர் விஷயமெல்லாம் உழக்காமல் அளந்து கொண்டிருக்கிறேனோ இல்லையோ ஹிஸ்ட்ரி ஜியாகிரஃபி இன்னும் ஊர் அக்கப்போர் எல்லாம் கொண்டிருக்கிறேனோ இல்லையோ நிஜ சந்யாசிக்கு இதெல்லாம் உதவவே உதவாது அவன் சதா சர்வகாலமும் ஆத்மாவே நினைப்பாக பேச்சாக குறியாக இருக்க வேண்டும் ஆத்மாவுக்கு அந்நியமான வார்த்தையை விடு பிரணவத்திலேயே அதாவது மகா வாக்கியத்திலேயே தனுஷில் ஒரு அம்பை கோக்குற மாதிரி உன்னை கோர்த்து கொண்டு பிரம்மம் என்பதே குறியாக போய் அப்படியே பதிந்துவிடு என்று ஒரு உபநிஷத் சொல்கிறது திருவார்த்தை என்கிற ஜீவ பிரம்ம அபேத வாக்கியமான ஒரு வார்த்தை தவிர எதையும் நினைக்கப்படாது மற்ற பேச்செல்லாம் தொண்டைக்கு சிரமம்தான் என்கிறது இன்னொரு உபனிஷத் கிருஷ்ண பரமாத்மா கொண்டே போகிறாரே தத் புத்தைய தத் ஆத்மான தன் நிஷ்டா தத் பாராயணா என்று அப்படி ஆத்மாவிலேயே புத்தியை வைத்து உயிரை வைத்து அதிலேயே நிஷ்டை என்று சொக்கி சொருகி கொண்டு அதுதான் நாம் சேர வேண்டிய சொந்த புகலிடம் என்று இருக்க வேண்டும் இது சந்நியாச யோகத்திலே சுவாமி சொன்னது விபூதி யோகத்திலே சொல்லும்போது அவர்தான் சகலமுமாக ஆகி விளையாடுவது என்று தெரிந்து கொண்டவர்கள் அவரே சித்தமாக அவரே உயிராக அவருடைய தத்துவங்களையே ஒருவருக்கொருவர் போதித்து கொண்டும் அவருடைய மகிமைகளையே கதை பேசிக்கொண்டும் பரம திருப்தியாக களி கூத்தாடுகிறார்கள் என்கிறார் மச்சித்தா மத்கத பிராணா போதையந்த பரஸ்பரம் கதையந்த ச மாம் நித்தியம் துஷ்யந்தி ச ரமந்தி ச இதே நினைவில் சொன்னார் போல வித்யாரண்ய சுவாமிகள் நிர்குண உபாசனை பற்றி அதுதான் சந்நியாசி பண்ண வேண்டியது அதை பற்றி சொல்லும்போது பிரம்மமே சிந்தனை அதொன்றை பற்றியே ஒருத்தருக்கொருத்தர் பேசிக்கொள்வது போதித்துக் கொள்வது தத் சித்தனம் தத் கதனம் அந்யோன்யம் தத் பிரபோதனம் என்கிறார் இப்படி அந்த ஒரே குறியில் முழு கவனமுமாக சந்நியாசி இருக்க வேண்டும் பல சந்நியாசிகள் சங்கமாய் இருந்தால் ஒருத்தர்க்கொருத்தர் போதையந்த பரஸ்பரம் அந்யோன்யம் தத் பிரபோதனம் எல்லாம் ஆனால் ஒருத்தருக்கு மேலே சன்னியாசிகள் கூட்டம் போட்டுக்கொண்டு சங்கமாக வசிக்கிறதை கூட சலாக்கியமாக சொல்லியிருக்கவில்லை பல பேர் ஒன்று கூடியிருந்தால் பாசம் துவேஷம் போட்டி பொறாமை அபிப்பிராய பேதங்கள் வர இடம் உண்டுதானே அதனால் அவன் அவனும் ஏகாந்தமாக ஓடிவிட வேண்டும் ஒரு இடத்திலேயும் பாச பந்தம் ஏற்பட்டு விடப்படாது என்பதால் மூன்று நாளுக்கு மேலே தங்காமல் பரிவிராஜகன் என்பதாக இடம் விட்டு இடம் சஞ்சாரம் பண்ணி கொண்டே இருக்கணும் என்றுதான் உயர்நிலை பரமஹம்ச சந்நியாசி தர்மமாக வைத்திருக்கிறது மொத்தத்தில் உபதேசம் வாங்கி கொண்ட பின் ஒரு சன்னியாசி என்ன செய்ய வேண்டுமென்றால் அந்த உபதேச பொருளான அத்வைத அனுபவத்தை பிரம்மானுபவத்தை சொந்தத்தில் பெற வேண்டும் என்பதிலேயே சதாவும் குறியாக இருக்க வேண்டும் இதை சம்பாதிப்பதற்காக மனநம் நிதித்யாசனம் என்று இரண்டு வைத்திருக்கிறது நிதித்தியாசனம் என்பதை நிதித்தியாசம் என்று சொன்னாலும் சரிதான் ஸ்ரவண மனன நிதித்தியாசனத்தோடு சாதனை என்று சவிஸ்தாரமாக சொல்லி வந்த சமாச்சாரம் பூர்த்தியாக முடிந்து போகிறது